தமிழ்நாட்டு அரசியலில் விஜய் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவார்னு என்னைக்கு தினகரன் சொன்னாரோ, தாக்கத்தை ஏற்படுத்துகிற இடத்தில் நானும் இருப்பேன். ஏன் நேற்று கூப்பிடலன்னு வாசனை கேட்டீங்களா? தினகரனை ஏங்க கூப்பிடலன்னு கேட்டீங்களா? nainar nagendran வெளிப்படையாக பதில் சொல்லணும். ஓபிஎஸ் சொல்லி மாட்டிக்கிட்ட மாதிரி திரும்ப மாட்டிக்கூடாது. தினகரன்லாம் ஒரு ஆளான்னு கேட்டீங்க. அதே தேனியில் நின்று அதிமுக டெபாசிட் போக வைக்கிறார், 2.5 லட்சம் ஓட்டு வாங்குறார். அந்த ரெண்டு குறைஞ்சபட்சம் அந்த 2.5 லட்சம் ஓட்டு, அந்த 3.5 லட்சம் ஓட்டு. மதுரையில் பிஜேபி 2ஆம் இடம் வாங்குச்ச பேராசிரியர் சீனிவாசன் எப்படி வாங்கினார்னு அவரே போய் கேளுங்க. சிவகங்கையில் தேவநாதன் எப்படி அவ்வளோ பெரிய ஓட்டு வாங்கினார்? இங்கே எல்லாம் தினகரனுக்கு இருக்க செல்வாக்கு.
உங்களோட பழைய தங்க நகைகளை விற்க, அடகு வச்ச தங்க நகைகளை மீட்டு நியாயமான விலைக்கு விற்க இப்பவே GNR gold ட்ரேடர்ஸ்க்கு கால் பண்ணுங்க.
விமர்சிச்சிருக்கிறாங்க, ஜெயலலிதாவை ஊழல்வாதின்னு அண்ணாமலை சொன்னார். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். நீங்க RSS வழிநடத்தினால் என்ன தவறு? பெரியாருடைய கொள்கைகளை ஏத்துக்கிறதுல உங்களுக்கு என்ன கஷ்டம்? கேட்டா உங்களுக்கு தாங்குமா? சசிகலா, தினகரன், ஓபிஎஸ்னா ஓடோடி வந்து ஒரு பிரஸ் மீட் வைப்பார். அவர்களெல்லாம் சேர்க்கிறதுக்கு இடமே இல்லை. இவ்வளவு பெரிய கொள்கை தாக்குதல் நடத்துற RSS யார் வழியில் நடக்கணும்னு எங்களுக்கு கற்றுக் கொடுக்கிற இடத்தில் எவர் ஒருவரும் இல்லைன்னு அவர் அறிக்கையா சொல்லியிருக்கணும்.
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் லக்ஷ்மணன் அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
ttv dhinakaran அவர்கள் ஏற்கனவே 2 நாட்களுக்கு முன்பு செய்தியாளர் சந்திப்பில் பாஜக கூட்டணியில் என்டிஏ கூட்டணியில் நீங்கள் இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேள்வி எழுப்புறாங்க. பாஜகவுடைய தலைவர் நயினார் நாகேந்திரன்ட்ட கேளுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு nainar nagendran அவர்களும் அவர் எங்களோடு தான் கூட்டணியில் இருக்கிறார் அப்படின்னு சொல்லியிருக்க நிலையில் ttv dhinakaran அவர்கள் யாரோட கூட்டணிங்கிறத டிசம்பரில் தான் அறிவிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எப்படி பார்க்கறது சார்?
என்டிஏவை வலுப்படுத்தணும்னா அதிமுக மீண்டும் என்டிஏக்குள்ள வரணும் அப்படின்னு அந்த கட்சியில் இருக்கவங்களே முதல்ல குரல் கொடுத்தவர் தினகரன் தான். அதாவது இந்த அணியை பலப்படுத்தணும் அப்படிங்கிற அந்த நோக்கம் அது. அப்போது அதிமுக பிஜேபி விட்டு விலகி போன நேரம், நாடாளுமன்ற தேர்தலில் போய் விலகி போனாங்க இல்லையா? தேர்தல் முடிஞ்சு படுதோல்வி சந்தித்த பிறகு இனியும் தனியாக இருந்தீங்கன்னா சரியாக வராது, என்டிஏல சேர்ந்தீங்கன்னா மேலும் வலுப்பெறலான்ற மாதிரி அழைப்பு விடுத்தவரே தினகரன் தான். அப்படின்ட்டு இருக்கும்போது அந்த டிடி அந்த எடப்பாடியை போய் அமித்ஷா ஏதோ உருட்டி மிரட்டி அல்லது பாசத்தை காண்பித்து அந்த மரியாதையின் காரணமாக பயத்தை கூட விட்டுருவோம், எடப்பாடியும் என்டிஏல வந்து சேர்ந்தார். சேர்ந்த உடனேயே என்னை அழைத்த ttv dhinakaran நன்றி அப்படின்லாம் எடப்பாடி சொல்வார்னு எதிர்பார்க்க வேண்டாம். அல்லது அதன் பிறகு கூட ஒரு பேரை சொல்வார்னு இல்லை. இந்த கூட்டணியை பற்றி பேச்சு வருகிற போது அதில் யாரெல்லாம் இருக்கிறார்கள் என்ற கேள்வி வர்றபோது அது எனக்கு தெரியாது, அது அப்புறம் பார்க்கலாம், இப்படியே தான் வார்த்தைகள் சொன்னாரே தவிர ஓபிஎஸ் பெயரையோ தினகரன் பெயரையோ எடப்பாடி ஒருபோதும் சொல்லலை. அதெல்லாம் ஒரு விஷயமா கூட கேட்கலாம். மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம்னு ஒரு பிரச்சார பயணம் தொடங்குறார். அவருடைய நோக்கம் என்ன? இவர் மீண்டும் முதல்வராவது, திமுகவை வீட்டுக்கு அனுப்பிவிட்டு இவர் தலைமையில் ஆட்சி அமைகிறதுக்கு தான் அந்த பிரச்சார பயணம் மேட்டுப்பாளையத்தில் தொடங்குது. இவர் தனியாக போய் ஜெயிச்சிருவாரா? நான் மாட்டேன்னு அவர் நினைச்சனால தான் பிஜேபி கூட்டணி சேர்றார், என்டிஏல சேர்றார். அதில் மற்ற தலைவர்களாக இருக்கிறாங்க.
அதை பற்றி அவர் எதுவும் கவலைப்படலை. பிஜேபி தலைவர்களை மட்டும் nainar nagendran, எல்முருகனை மட்டும் வச்சுக்கிட்டு அன்றைக்கி அந்த பிரச்சாரத்தை தொடங்குறார். தொடங்குற போது வராத தலைவர்கள் பேரை சொல்லலாம், அழைக்க முடியல, நம்ம அங்கே இங்கே தலைவரோட சேர்த்துக்கலாம்னு ஒரு வார்த்தையை சொல்லலாம், எதுவுமே சொல்லலை. ஒருவேளை வாசனை சொன்னால் தினகரன் பேரை சொல்லணும், ஓபிஎஸ் பேரை சொல்லணும்ட்டு யாரையுமே சொல்லலையோ என்னவோ தெரியல, சொல்லலை. அதன் பிறகு ஓரிரண்டு நிகழ்ச்சிகள், குறிப்பாக சொன்னால் ஜான் பாண்டியன் ஒரு நிகழ்ச்சி நடத்தினார். தற்போது என்டிஏல இருக்கிற தலைவர்களாக அதில் கலந்துக்கிறாங்க. தினகரனுக்கு அழைப்பு இல்லைன்னு தான் நினைக்கிறேன், அவர் அதில் கலந்துக்கல. அது கூட ஒரு மாதிரி கட்சி நிகழ்ச்சி அப்படின்னு போயிடுச்சு. ஆனால் மூப்பனாருக்கான நினைவு நாள் நிகழ்ச்சி ஒன்று, அஞ்சலி நிகழ்ச்சி நேற்று நடந்ததில்ல.
ம்.
அது கட்சின்னு பார்க்க வேண்டியது. மூப்பனார் மதிக்க தகுந்த ஒரு மூத்த தலைவர். அவரை பார்த்து பழகுனவங்களுக்கு தெரியும் அவர் எவ்வளோ ஹார்ம்லெஸ்ன்னு. நான் பல முறை அவரை சந்தித்து வச்சதுனால இந்த பழக்கத்தை வச்சு சொல்கிறேன்.
ம்.
ஸோ அவர் மீது மதிப்பு வச்சு எல்லாரும் வரலாம். ஆனால் அந்த மேடையை எப்படி கட்டமைக்க தமாக தலைவர் வாசன் விரும்பினாருங்கிறத நேற்று அந்த மேடையிலே பார்த்தோம். தேசிய ஜனநாயக கூட்டணியில் இன்னும் சேரலைன்னு இருக்கிற சுதீஷை கூட ஃபோன் பண்ணி வர வைக்கிறார். தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கிற தினகரன் அவர் கூப்பிடவே இல்லை. அப்போ பிஜேபி கேட்காமல், பிஜேபி சொல்லாமல், எடப்பாடியோடு ஆலோசிக்காமல் வாசன் அவ்வளோ பெரிய முடிவை எடுத்திருக்க மாட்டார். அணியிலேயே இல்லாத ஒரு கட்சியை ஃபோன் போட்டு கூப்பிடுற வாசன் இருப்பதாக சொல்லி அந்த அணியை வலுப்படுத்தணும்னு இத்தனை மாதமா குரல் கொடுத்த தினகரனுக்கு ஒரு ஃபோன் கூட பண்ணலை, அழைக்கவும் இல்லை, இவரும் போகல. அது ஒரு பெரிய வரலாற்று பிழையில நான் சொல்ல மாட்டேன். நீங்க என்ன மூட்ல இருக்கிறீங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிற அளவுக்கு தினகரன் அரசியல் அறிவற்றவர் அல்ல. அவர் அப்படியே பார்த்துட்டே தான் வருவார்.
ம்.
ஒரு 10 நாள் அவருடைய பேட்டியில கவனிச்சாலே நானும் ஒன்றும் வீணா போறவன் இல்லைங்கிறத கொஞ்சம் மறைமுகமாக காமிச்சிட்டு தான் வந்தார். தமிழ்நாட்டு அரசியலில் விஜய் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவார்னு என்னைக்கு தினகரன் சொன்னாரோ, தாக்கத்தை ஏற்படுத்துகிற இடத்தில் நானும் இருப்பேங்கிற வார்த்தையை மறைமுகமாக சொன்னார்னா நான் ஒரு பத்திரிகையாளராக அதை ரீட் பண்ணுவேன். ரீட் பிட்வீன் the லைன்ஸ்னா நான் அதை தான் பார்ப்பேன். இவ்வளோ நாளாக சொல்லாத தினகரன் ஏன் அப்படி சொல்றாரு? விஜயனுடைய வருகை எல்லா கட்சியையும் பாதிக்கும், அடுத்த உண்மையை போட்டு சொல்றார். அந்த சில உண்மைகளை கூட்டணி தர்மத்துக்காக சொல்லாமல் இருந்த தினகரன் சொல்ல ஆரம்பிச்ச போதே அவர் மனசுல ஒரு காயங்கள் ஏற்பட்டிருக்கு, அவர் எதுக்கோ தயாராகிறான்னு பார்த்தபோது தான் இந்த நிகழ்ச்சியில் அவரை புறக்கணித்ததன் மூலமாக தினகரனை ஒரு பொருட்டில் அவங்க நினைச்சாங்கன்னா அதுக்கப்புறமே தினகரன் என்டிஏல இருக்கிற அர்த்தமே இல்லை. பெருந்தன்மையோடு அவர் இருந்தாலும் அவருடைய கட்சிக்காரர்களே அவருடைய முடிவை ஏற்க மாட்டாங்க.
ம்.
எல்லாருக்கும் சுயமரியாதை ஒன்று இருக்கு. தினகரனுக்கு இல்லைன்னு இல்லை, பெருந்தன்மையோடு அவர் இருக்க நினைச்சா கூட அவருடைய கட்சியினர் ஒத்துழைக்க மாட்டாங்க.
ஏற்கனவே ஓபிஎஸ் அவர்களும் பாஜக கூட்டணி வெளியே வந்துருக்கிறத வெளிப்படையாக அறிவிச்சாரு.
அப்ப இதனோட இம்பாக்ட் என்ன?
அந்த லிஸ்ட்ல இப்போ
எல்லாரும் ஒன்னா இருந்தா ஒரு அணியில இருக்கிறதுக்கு ஒரு இம்பாக்ட் கிடைக்கும். அது பிரிஞ்சிருக்கிற ஒரு 3 பிரிவுகள், பிரிவுங்கிறத எடப்பாடி ஒத்துக்க மாட்டார். பட் வெளியில இருந்தே சொல்லுமே, தனித்தனி கட்சிகள், ஒரு இயக்கம், ஒரு தொண்டர்கள் மீட்பு குழுன்னு ஓபிஎஸ் வச்சிருக்கிறார், அமமுகன்னு ஒரு கட்சியை வச்சிருக்கிறார். 2 பேரும் இடதுசாரிகள் அல்ல, 2 பேருமே அதிமுக வந்தவங்க தான். அப்போ மெயின் அதிமுக வந்த 2 பேர் தனித்தனியாக ஒரு அணியில் இருக்கிறோன்னு சொல்றதுக்கு ஒரு இம்பாக்ட் இருக்கும். அந்த பிரிந்தவர்கள்லாம் ஒன்றா சேர்ந்துட்டு அந்த அணியில இருந்து அதனோட இம்பாக்ட் வேற மாதிரி இருக்கும். எடப்பாடிக்கு தான் அது கௌரவம், எடப்பாடிக்கு தான் அது பலத்த கூட்டம். ஆனாலும் ஏதோ காரணமோ எடப்பாடி அதை பற்றி சிந்திக்கவே இல்லை. அப்போ அந்த ஒற்றுமை நடந்துடக்கூடாது அப்படின்னு எடப்பாடி பயப்படுறத பல நேரங்களில் வெளிப்படையாக போட்டு உடைச்சிருக்காரு. இல்லை பார்க்கலாம் அப்படி இப்படின்னாரு, ஓபிஎஸ் கதை முடிஞ்சு போச்சுன்னா டிடிவி அப்புறம் நேரம் வர்ற போது பார்க்கலாம் அப்படின்லாம் சொன்ன போது என்டிஏக்கு நாங்கள் தலைமை, நாங்களும் கூட்டணி ஆட்சியில் பங்கு பெறுவோம், அது என்ன என்டிஏ ஆட்சின்னு சொல்லுவோம்னா பல பல வகையில் உதார் விட்ட பிஜேபி இந்த விவகாரத்தை கையில் எடுத்துருக்கணும்ல. மறைமுகமாக கல்யாண மண்டபத்தை பிடிச்சி பத்திரிகையாளர்களை கூட்டி பேச்சு நடத்த வேண்டாம். நீங்கள் எப்போதெல்லாம் எத்தனையோ அரசியல் பஞ்சாயத்துகளை எப்படி நடத்தினீர்களோ அதே மாதிரி இதையும் அணுகிருக்கணும்ல. பிரிஞ்சு இருக்காதீங்க, ஒன்றா இருங்க, அவர் தேர்தலில் நிக்கலைங்கிறார் தினகரன்.
ம்.
ஓபிஎஸ் எந்த நிபந்தனையும் விதிக்கல, எந்த தியாகத்துக்கும் தயாருங்கிறார், எனக்கு எந்த பதவி வேணாங்கிறார். அப்புறம் ஏன் சேர்த்துக்க மாட்டீங்கன்னு எதையாவது ஒன்று எப்படியெல்லாம் உருட்டி முருட்டி கையை முறுக்கி கூட்டணியில சேர்த்தீங்க. அதிமுகவை பலப்படுத்த பிஜேபியால் முடியாதா? இதை ஒட்டுமொத்த அதிமுக காரனும் கேட்கறான், பிஜேபியினரே கேட்கறாங்க.
ம். ம்.
ஏன்னா அவங்களுக்கு சுயநலம். கட்சி நல்லா இல்லைன்னா பிரிஞ்சு கிடந்தா எப்படி ஜெயிப்பீங்க? சவுத்துல இருக்கிற பிஜேபி ஒரு தொகுதி வாங்குது, பல தொகுதி நிக்க போறாங்க பிஜேபி அதிமுக அணியில.
ம்.
எப்படி ஜெயிக்க முடியுங்கிற பயம் அந்த தொண்டர்களுக்கு தான் இருக்கு, பிஜேபி தொண்டர்களுக்கு.
ம்.
ஆஹா, இங்க இவருக்கு செல்வாக்கு அதிகமாச்சே தினகரனுக்கு, அங்கே ஓபிஎஸ்க்கு ஒரு கணிசமா ஓட்டு இருக்கு, அவங்க தனியா போனாங்கன்னா அல்லது அவங்களுடைய ஒத்துழைப்பு இல்லைன்னா நம்மளால ஜெயிக்க முடியாது. சுயநலம் கலந்து பிஜேபியினருக்கும் அந்த எண்ணம் இருக்கு.
இல்ல அப்படி
ஆனால் பிஜேபியோட மேலிடத்தவர்கள் இதை செய்யாமல் வேடிக்கை பார்க்கறத பார்த்தா நான் என்ன முடிவுக்கு வர்றேன்னா, அதிமுகவை அழிச்சிடுவோம் முதல்ல இந்த தேர்தலில், அப்புறம் நாம அந்த இடத்துக்கு வரலாம்னு பிஜேபி நினைக்குதோ. ஏன்னா கண்ணு முன்னாடி நல்லா தெரியுது சார், நீங்க இப்படி பிரிஞ்சு கிடந்தா ரெண்டு பேரும் வெளியே போனா ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப குறைவு. ஏற்கனவே விஜய் வரலன்னுட்டார், திமுக தான் மீண்டும் ஆட்சிக்கு வரப்போகுதுங்கிறத உறுதிப்படுத்திக்கிட்டே இருக்கிறாங்க.
இல்ல வெற்றியை தாண்டி
அதை பிஜேபி ரசிக்குதுன்னா நான் எப்படி பார்ப்பேன்? திமுக ஆட்சிக்கு வருவதை பிஜேபி ரசிக்கிறதோ, எடப்பாடி மௌனமாக அதற்கு துணை போகிறாரோ அப்படின்னு சந்தேகம்.
ம். இல்ல வெற்றி பெறணுங்கிற தாண்டி அதிமுக அழிக்கிறது தான் பாஜக நோக்கமா இருக்குன்னு சொல்ல வரீங்க.
ஏன்னா அது இப்படி இதெல்லாம் எப்படி பார்ப்பீங்க? பிரிஞ்சு போறேன்னு போறப்ப எப்ப இங்க வாப்பா இருங்கப்பா பேசுவோன்னு ஒரு வார்த்தை கூட வரலைன்னா அந்த அந்த வீட்டு பெரியவர்னு வச்சு போற பேச்சுக்கு மத்தியில் ஆளுகிற பவரோட இருக்கிறாங்க. அவர் அதை செய்ய மறுத்தால் நீங்க அதை எப்படி பார்ப்பீங்க? நீங்க சொல்லுங்க, நான் கேட்கிறேன்.
ம்.
அப்ப அவங்களுக்கு இதுதான் அஜெண்டாவா இருக்க முடியும். ஒரு கட்சி பலப்படக்கூடாதுன்னு பிஜேபி நினைக்கிறாங்கன்னா நோக்கம் என்ன?
அவங்களால பெரிய
நான் என்ன வேணாலும் அர்த்தம் போட்டுக்குவேன்.
எடப்பாடி அவர்களுக்கு தலைமை இதையெல்லாம் செஞ்சு வந்த தலைமை தானே, அதை சமரசம் செய்ய வேணாம்னு யோசிச்சிருக்கலாம்ல.
எந்த தலைமை?
edappadi palanisamy தலைமையிலான அதிமுக, அதுல பாஜக இவங்களை உள்ள கொண்டு வந்தா எடப்பாடி அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க அப்படிங்கிற எடப்பாடியோட கை ஓங்கி இருக்குன்னு பார்க்கலாம்ல.
அதுக்குதான் எடப்பாடியை கொஞ்சம் புரிய வைங்கன்னு சொல்றோம். நீங்கள் முதலமைச்சர் ஆகணும்னா டெல்டால சவுத்துல எல்லாம் சீட்டுகள் வரணும். கொங்குல மட்டும் நான் ஜெயிச்சோம், அதுவும் அவ்வளவு சுலபம் இல்லை. அப்படியே நீங்க கொங்குன்னு நினைக்காதீங்க. நார்த்ல என்ன பாமக வருதா வரலையான்னு தெரியல, வந்தா ஒன்னா வருமா ரெண்டா வருமான்னு தெரியல. யாரையும் நம்ம இழக்க வேண்டாம்னு அறிவுரை சொல்ல வேண்டிய இடத்தில் இருப்பது அமித்ஷாவா இல்லை அதை ஏற்க மறுக்கிற எடப்பாடியோட கருத்தை நீங்க வேடிக்கை பார்ப்பீங்களா? அதுதான் நான் கேட்கிறேன். அப்ப நீங்க செய்ய தவறுனா உங்க நோக்கம் என்ன?
ம்.
மக்களுக்கு சொல்லுங்க. முதல்ல பிஜேபி தொண்டர்களுக்கு விளக்கி சொல்லுங்க. இந்த அணியை பலவீனப்படுத்தினோம், ஏன் பலவீனப்படுத்தினோம் உள்ள போய் சொல்லட்டும். நான் அவங்களுடைய அரசியலை புரிஞ்சவனா சொல்றேன். அண்ணா திமுக இந்த தேர்தலில் ஒளிஞ்சிட்டா அழிஞ்சிட்டா நாம கொஞ்சம் வளர்றது ஈஸியா இருக்குமோன்னு ஒரு தப்பு கணக்கு போடுறாங்களா இல்ல நம்பிக்கையோட போடுறாங்களான்னு தெரியல. காலம் தான் அதுக்கு பதில் சொல்லும். அவர்கள் ஒரு கணக்கு போடுறாங்கிறத மட்டும் என்னால் ரீட் பண்ண முடியும்.
ம்.
இல்லாட்டி இவ்வளவு சுலபமா நீங்க அண்ணாமலை தொடர்ந்து சொல்லிட்டு இருந்தார் இருக்கிறாங்க இருக்கிறாங்கன்னு, nainar nagendran இன்னைக்கு இருக்கிறாங்கன்னு சொன்னதா நீங்க சொல்றீங்கன்னா என்ன அந்த செய்தியை பார்க்கல. ஏன் நேற்று கூப்பிடலன்னு வாசனை கேட்டீங்களா? தினகரனை ஏங்க கூப்பிடலன்னு கேட்டீங்களா? nainar nagendran வெளிப்படையா பதில் சொல்லணும். ஓபிஎஸ் சொல்லி மாட்டிக்கிட்ட மாதிரி திரும்ப மாட்டிக்கூடாது. அவர் எனக்கு போனே பண்ணலைன்னாரு, அவர் அனுப்பிச்ச மெசேஜ் பூரா தூக்கி காமிச்சார் பாருங்க ஓபிஎஸ்.
ம்.
இப்படி எல்லாம் காட்டணும்னு என்ன சார் இருக்கு? அப்படி என்ன சார் அவமானப்பட்டு போய் அந்த பிஜேபி பின்னாடி போய் நிக்கணும்னு?
ம்.
அப்படிலாம் நல்லா கிட்டத்தட்ட சட்டையை பிடிச்சி உழுக்குன மாதிரி கேட்கவும் தான் ஓபிஎஸ் உடைய ஆதரவாளர் அந்த அணியை விட்டு வெளியே வந்தார்.
ம்.
தினகரன் கொஞ்சம் நாகரிகமான அரசியல்வாதி. அந்த சூழலுக்கு முன்னாடி அவராகவே புரிஞ்சுக்கிட்டார் நான் நினைக்கிறேன். இன்னைக்கு வாங்க தினகரன் பேசிக்கலாம் வச்சுக்கலாம்னு நினைச்சு போனா கூட அது தினகரனுக்கு அவமானம் தான் நான் பார்ப்பேன்.
அப்படி இருந்தாலும் இப்போ தினகரன் அவர்களுக்கு அடுத்த வாய்ப்புனா விஜய் அப்படிதான் பார்க்க முடியும். சீமான் அவர்களோட வாய்ப்பு அவர் தனிச்சு தான் போட்டி. இப்போ விஜய் அவர்களோடு சேர்ந்தா அது எந்த அளவுக்கு வெற்றி வாய்ப்புகளோ இருக்கும்.
இல்லை, அதுக்கெல்லாம் இருக்கிற வாய்ப்புன்னு நீங்க சொன்ன பிறகு அந்த வாய்ப்பு நனவான பிறகு அது உருவத்துக்கு பெற்ற பிறகு நம்ம அதை விமர்சிக்கலாம், விவாதிக்கலாம். இப்போ அவர் போனா ஜெயிச்சிருவார் சார், தமிழ்நாட்டை புரட்டி போட்டுருவாங்க சார் அப்படின்னு சொல்ல மாட்டேன்.
ம்.
அதெல்லாம் ஒன்றுக்கு வேலைக்கு ஆகுதுன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆப்ஷன் இருக்கு அவருக்கு, பார்க்கலாம் என்ன செய்யறாருன்னு முதல்ல பார்ப்போம். என்டிஏவில் நீடிப்பது தினகரனுக்கோ அந்த கட்சிக்கோ நல்லதல்ல, சரிதானா? அது அந்த சூழல் அவங்களே ஏற்படுத்துறாங்க. அதுக்கு மறைமுகமா அவங்க திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு உதவுறாங்களோன்னு அந்த சதி வலையில் தினகரன் சிக்கக்கூடாதுன்னு அவங்களுடைய ஆதரவாளர் நினைக்கிறாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன்.
இல்ல, இப்ப என்ன பவர் இருக்கு? இப்போ ttv dhinakaran அவர்களுக்கு எந்த அளவுக்கு ஓட் பேங்க் இருக்கு?
யாருக்கு?
எந்த அளவுக்கு ஆதரவாளர்கள் இருக்கிறாங்க?
அப்படியா? அப்படியா? கடந்த சட்டமன்ற தேர்தலில் 3.5% வாங்கினாரா தனியா நின்று?
ஆமா.
அந்த 3.5 இருக்கு இல்லை, அந்த 3.5 5 ஆயிடுச்சு, ஏதாவது அளவு படுறதுக்கு ஏதாவது இருக்கா?
ம்.
அந்த 3ல் ஒண்ணுமே இல்லைன்னு சொல்றதுக்கு இருக்கா?
ம். ம்.
இப்படிதான் ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமே இல்லை. ஓபிஎஸ் முன்னாடி 4 பேர் கூட இல்லை. நீங்க 3.5 லட்சம் ஓட்டு வாங்கி அதிமுக டெபாசிட் போச்சு. தினகரன்லாம் ஒரு ஆளான்னு கேட்டீங்க. அதே தேனியில் நின்று அதிமுக டெபாசிட் போக வைக்கிறார், 2.5 லட்சம் ஓட்டு வாங்குறார். அந்த 2 குறைஞ்சபட்சம் அந்த 2.5 லட்சம் ஓட்டு, அந்த 3.5 லட்சம் ஓட்டு. மதுரையில பிஜேபி 2ஆம் இடம் வாங்குச்சு பேராசிரியர் சீனிவாசன் எப்படி வாங்கினார்னு அவரே போய் கேளுங்க. சிவகங்கையில தேவநாதன் எப்படி அவ்வளவு பெரிய ஓட்டு வாங்கினார்? இங்கே எல்லாம் தினகரனுக்கு இருக்க செல்வாக்கு. திருநெல்வேலியில் அதிமுக 2000 ஓட்டு கம்மியாக இருந்தால் 4ஆம் இடம் போயிருக்கும், நாம் தமிழரோட கீழே. அப்போ திருநெல்வேலியில் அவ்வளோ பெரிய ஒரு படுதோல்விக்கு யார் காரணம்?
ம்.
தினகரனும் ஒரு காரணம். அவருடைய நோக்கம் அது அல்ல. அந்த தோல்வியை தன் தலையில் வாரி போட்டுக்கொண்டவர் எடப்பாடி தான். தினகரனை எல்லாம் சேர்க்க முடியாது, அது ஓபிஎஸ் எல்லாம் சேர்க்க முடியாது.
ம்.
ஓபிஎஸ் எல்லாம் ஒரு ஆலையில் அவருடைய 4 பேரோட இல்லைன்னு சொல்லிட்டு 5 பன்னீர்செல்வத்தை கொண்டு வந்து 6வது பன்னீர்செல்வம் அவரோட சேர்த்து நிற்க வச்சு என்னவெல்லாம் கூத்து பண்ணாங்க.
ம்.
செஞ்ச முன்னாள் அமைச்சர் யாருன்னு உலகத்துக்கே தெரியும். ஆனாலும் மக்கள் எந்த பன்னீர்செல்வம், எந்த பலாப்பழ சின்னம் யாருது அப்படின்னு பார்த்து போய் ஓட்டு போடணும் 3.5 லட்சம் பேர் போட்டா.
ம்.
பக்கா கிராமங்கள் நிறைஞ்ச தொகுதி ராமநாதபுரம். மக்கள் எடப்பாடியை விட, தினகரனை விட, மோடியை விட, அமித்ஷாவை விட, நயினார் நாகேந்திரனை விட, அரசியல்வாதிகளை விட மக்கள் புத்திசாலிகள். அதை முதல்ல எந்த அரசியல்வாதியும் மறுக்கக்கூடாது, மறக்கக்கூடாது.
ம்.
சரி, மக்கள் எல்லாத்தையும் தான் கவனிக்கிறாங்க.
ம்.
அந்த அடிப்படையில் தான் நான் சொல்றேன்.
ம்.
அதில் நானும் ஒருத்தன் நான் சொல்றேன், தினகரன் இனிமேலும் என்டிஏவில் நீடிப்பது அவருக்கும் நல்லதல்ல, அவருடைய கட்சிக்கும் நல்லதல்ல. இந்த மாதிரியான கட்சிகளுக்கு பாடம் புகட்டுறது தான் தினகரன் மாதிரியானவர்கள் ஓபிஎஸ் இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு, இளைஞர்களுக்கு சொல்லித்தர பாடமா இருக்கும்.
அது
சூழ்ச்சி, வஞ்சகம், துரோகம் எல்லாம் நிறைஞ்சாதான் அரசியல். ஆனாலும் அதுக்கு ஒரு எல்லை இருக்கு. அதை கொஞ்சம் இலைமறை காயா செய்யணும். இப்படி பட்டவர்த்தனமா ஒருத்தன் துரோகம் செய்வான், பட்டவர்த்தனமாக ஒருவர் தூக்கி எறிவார்கள், அதையும் தாங்கி கொண்டு நாங்கள் நிற்போங்கிற பாடத்தை தயவு செய்து தமிழ்நாட்டுக்கு கத்து தராதீங்க. வெற்றி தோல்வியெல்லாம் தூக்கி தூர போடுங்க.
ம்.
இது தினகரனுக்கான ஓபிஎஸ்க்கான தேர்தல் அல்ல. நாங்கள் எப்படியாவது முதலமைச்சர் ஆகணும்னு யாராவது 2 பேர் சொல்லியிருக்காங்களா? ஓபிஎஸ் சொன்னாரா? தினகரன் பல முதல்ல சொன்ன மாதிரிலாம் இப்போ சொல்லிட்டு இருக்கிறாரா?
இல்ல.
சொல்ல, அவருக்கு அவருடைய உயரம் தெரியும். இந்த வார்த்தையை அவரே சொன்னார் ஒரு பிரஸ் மீட்ல. அப்ப எதுக்காக கவலைப்படுறீங்க? நீங்க ஒரு நல்ல மெசேஜ் தமிழ்நாட்டுக்கு கத்துக் கொடுங்க. துரோகம் செய்தால் அந்த சக்திகளுக்கு என்ன தண்டனைங்கிறத கத்துக் கொடுக்கட்டுமே.
ம்.
யார் தோக்குறா ஜெயிக்கிறா பத்தி இல்லை, துரோகம் செய்தால் என்ன தண்டனைன்னு கத்துக் கொடுக்கணுன்ற நான் ரொம்ப உறுதியா இருக்கிறேன். அது யார் யாருக்கு செஞ்சிருந்தாலும் சரி.
இப்போ சுற்றுப்பயணங்கள் போறாங்க. அங்க தொண்டர்கள் மத்தியில அதற்கான அதை தாண்டி ஒரு செல்வாக்கு இருக்கிறதா ஒரு edappadi palanisamy நம்பலாமா?
வாழ்த்து சொல்லுவோம், வரட்டுமே, நம்ம ஒன்றும் தடுக்கலையே. கூட்டங்கள் கொடுத்து நான் கோயம்புத்தூர்ல கூட்டம் சரியா இல்லைன்னு சொன்னா மயிலாடுதுறையில கூட்டி காமிச்சாங்க. வேணும்னு நினைச்சு காசு கொடுத்தாலும் வரணும்னு நினைக்கிறவன் தான் வருவான்னு அதையும் நான் மறுக்க மாட்டேன். அந்த கருத்துலேயும் ஒரு உண்மை இருக்கு. கூட்டம் வந்துச்சு, வாழ்த்து சொல்லுவோம், ஜெயிச்சு காட்டட்டும்.
ம்.
ஆனால் அந்த தன்னம்பிக்கை நீங்க 21ல ஒரு கணக்கை போட்டு ஆட்சி இழந்தீங்க, 24ல திரும்ப ஒரு தன்னம்பிக்கையோடு கணக்கை போட்டு 40க்கு 40 தோத்தீங்க, மூணாவது தடவையும் தன்னம்பிக்கைன்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிருக்கிறீங்க. இன்னொரு முறை அதிமுக தோல்வியை சந்தித்தால் அந்த கட்சி காணாமல் போகும்.
ம்.
இந்த ஆபத்தை முதல்ல உணரணும்னு நம்ம சொல்றோம்.
இன்னொரு பக்கம் அமைச்சர் எல்முருகன் அவர்கள் அதிமுக வந்து RSS வழி நடத்தினா என்ன தப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு.
அப்படியா? பெரியாருடைய கொள்கைகளை ஏற்று நடத்துவதில் பிஜேபிக்கு என்ன சிரமம்? இந்த அறிக்கை KP Munusamy கிட்ட இருந்து வந்திருக்கணும். நான் ஏன் அவரை பிடிக்கிறேன்னா, சசிகலா, தினகரன், ஓபிஎஸ்னா ஓடோடி வந்து ஒரு பிரஸ் மீட் வைப்பார், அவர்களெல்லாம் சேர்க்கிறதுக்கு இடமே இல்லை. இவ்வளவு பெரிய கொள்கை தாக்குதல் நடத்துற RSS எங்க போனீங்க? செல்லூர் ராஜை விட்டு மியாவுன்னு பேச வைக்கிறீங்க. செல்லூர் ராஜு மதிக்க தகுந்தவர், எனக்கு நண்பர், அது வேற. இவ்வளவு பெரிய ஒரு தாக்குதல் ஒருத்தர் தொடுக்கிறான், கூட்டணி தர்மத்தை பத்தி ஒரு துளி கூட கவலைப்படலைன்னா அவருக்கு நீங்க எந்த மாதிரி பதிலடி கொடுத்துருக்கணும்? எடப்பாடி அறிக்கை கொடுக்கணும்னு நான் சொல்லலை, நிஜமாவே அது கூட்டணியை சீர்குலைக்கும் அல்லது ஒரு உரசல் ஏற்படும். அதை பத்தி அவங்களே கவலைப்படாத நீங்க ஒரு ரெண்டாம் கட்ட தலைவர் KP Munusamy துணை பொதுச்செயலாளர், யார் வழியில் நடக்கணும்னு எங்களுக்கு கற்றுக் கொடுக்கிற இடத்தில் எவர் ஒருவரும் இல்லைன்னு அவர் அறிக்கையா சொல்லியிருக்கணும், பேட்டி வச்சிருக்க கூடாது. நான் சொல்றது புரியுதுங்களா?
ம்.
எதுக்காக மௌனமா இருக்கீங்க? பிஜேபி பதில் சொல்லுமா? பெரியாருடைய கொள்கைகளை ஏத்துக்கிறதுல உங்களுக்கு என்ன கஷ்டம்? கேட்டா உங்களுக்கு தாங்குமா? சொல்லுங்க சார்.
ம்.
திராவிட இயக்க கொள்கைகளை எதுக்காக பிஜேபி ஏத்துக்க மாட்டேது? உங்களுக்கு அதில் என்ன கஷ்டம்? ஏன் பெரியார் வழி வரமாட்டீங்க? அப்படிலாம் கேட்டு நோண்டுனா பிஜேபி ரசிப்பாங்களா இல்லை என்ன கோவப்படுவாங்களா? அப்ப அண்ணா திமுக மட்டும் உங்களுக்கு தொக்கா?
ம்.
சொல்லுங்க.
இல்லை, ஒரு அதிமுக கூட்டணியில இருந்தா ஏற்கனவே இந்த மாதிரி விமர்சனால் தான் கூட்டணியில வெளியே வந்தாங்க. இப்போ கூட்டணியில பயணிக்கும் போது
இல்ல, இந்த மாதிரி விமர்சனம் இல்லை. இப்படி ஒரு பச்சை தாக்குதல் ஏற்கனவே நடந்ததே இல்லை. அண்ணாவை விமர்சிச்சிருக்கிறாங்க, ஜெயலலிதாவை ஊழல்வாதின்னு அண்ணாமலை சொன்னார், இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். நீங்க RSS வழி நடத்தினால் என்ன தவறு? வழி நடத்துறதா சொல்றாங்க, அப்படியெல்லாம் இல்லைன்னு சொல்ல வேண்டிய ஒரு இடத்துல RSS வந்து தீவிரவாத இயக்கம் இல்லை.
ம். ம்.
RSS வழி நடத்துறதுக்கு பிஜேபின்னு ஒரு கட்சி இருக்கு. அதிமுக பக்கமா வேற எந்த கட்சி பக்கம் வரணும்னு அவசியம் இல்லை. அதுக்கான அவசியமும் RSSக்கு இல்லை.
ம்.
அதை கடந்து போறதை விட்டுட்டு எடுத்து வச்சு அவர் வழி நடத்தினால் என்ன தவறுன்னு ஒருத்தர் இவ்வளவு பட்டவர்த்தனமா ஒரு ஊரறிஞ்ச பிரபலம் சொல்றாரு. அதிமுக எல்லாத்தையும் மூடிக்கிட்டு உட்காந்துருக்கிறாங்க. என்ன சார் அக்கிரமம் அது? இப்போ மாங்கு மாங்குன்னு பேட்டி கொடுக்குற முன்னாள் அமைச்சர்லாம் எங்க சார்? தலைமை களத்துல உட்காந்துட்டு ஒரு பேட்டியை கொடுத்துருந்தாங்க அறிக்கை, எங்களை எவர் ஒருவர் வழி நடத்த முடியாது எங்கள் தலைவர்களின் ஆன்மாவை தவிர. வழக்கம் வசனத்துக்கா பஞ்சம், நீங்க சொல்றது தானே, அதுல பாதி நிஜமும் இருக்கு. அம்மா அம்மா அம்மான்னீங்களே, அந்த அம்மாவெல்லாம் தூக்கி தூர போட்டு யாரோ ஒருத்தர் சொல்லிட்டு இருக்காரு, கேட்டுட்டு பச்சையா சொன்னா வெட்கமே இல்லாமல் அமர்ந்திருக்கிறார்கள் அதிமுகவினர்.
சரிங்க சார். நிகழ்ச்சியில் பங்கிட்டு உங்களுடைய கருத்துக்கு நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.